ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு விளையாட்டுத்தனமாக ஒரு கொட்டாங்குச்சியை வச்சு வெந்தயக்கீரை வளர்த்து அதில் வெந்தயக்கீரை தொக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் காமிக்க போகிறேன். இது குழந்தைகளோட நம்ம சேர்ந்து பண்ணுறதே அவளுக்கும் வந்து ஒரு இயற்கையை நேசிக்கணும் அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதே மாதிரி கீரையெல்லாம் வளர்க்குறதெல்லாம் ரொம்ப ஈஸி தான் அப்படிங்கிறதும் அவளுக்கு தெரிஞ்சுப்பா. இதே மாதிரி நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கலாம். வந்து ரொம்ப ஈஸியாக வளர்த்துடலாம். இந்த வெந்தயக்கீரை வளர்க்குறதுலாம் ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஒரு பத்து நாள் வட்டம் நம்ம இந்த வெந்தயக்கீரையை சின்ன சின்ன கொட்டாங்குச்சியில் போட்டு பால்கனியில் வச்சா கூட நல்லா வளர்ந்துடும். நம்ம எடுத்து ஒரு வத்த குழம்பு பண்ணால் கூட லாஸ்ட்டாக அதை கிள்ளி கொத்தமல்லி போடுற மாதிரி போட்டால் கூட இந்த வெத்த குழம்பு ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம நினச்ச போது வெந்தயக்கீரை நம்ம வீட்டு பால்கனிலேருந்து எடுத்துக்கலாம். பெரிய பேக்கில் போட்டோம்னாக்கா அது இன்னும் நிறையாவும் கிடைக்கும். வாங்க இப்போ எப்படி விளையாட்டாக கொட்டாங்குச்சியில் வளர்த்த வெந்தயக்கீரையில் வெந்தயக்கீரை தொக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது போல் அடியில் ஓட்டை இருக்கிற கொட்டாங்குச்சியை எடுத்துட்டோம்னாக்க தண்ணி வடிஞ்சிரும் ஈஸியாக. தண்ணி தேங்கக்கூடாது, தேங்கினா அழுகி போயிடும் வேறு. அதனால் ஒரு ஓட்டை இருக்க மாதிரி பார்த்து கொட்டாங்குச்சி எடுத்துக்கணும். இந்த மூணு ஓட்டை இருக்கிற கொட்டாங்குச்சியில் ஒரு ஓட்டையை வண்டி போட்டுட்டோம்னாக்கா தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். இப்போ அது ஃபுல்லாக மண்ணை நிரப்பிக்கலாம். நம்ம தோட்டத்து மண்ணையே எடுத்துக்கலாம். எந்த மண்ணில் வேணாலும் வெந்தயக்கீரை ஈஸியாக வளர்ந்துடும். இதே போல் உங்களுக்கு எத்தனை கொட்டாங்குச்சி இருக்கோ அதில் போட்டு ஈஸியாக பால்கனிலே வளர்த்துடலாம் வெந்தயக்கீரையை. மண்ணை லைட்டாக அழுத்தி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்துட்டு அது மேலே நல்லா பரவலாக தூவிக்கணும். கொஞ்சம் நெருக்கமாக தூவினோன்னா தான் ஒன்றோட ஒன்று சாயாமல் இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்து தூவிடுங்க. தூவிட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே கொஞ்சம் மண்ணை எடுத்து அது மேலேயும் கொஞ்சமாக லைட்டாக தூவிட்டு லைட்டாக விரலால் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப அழுத்தக்கூடாது, கை விரலால் லைட்டாக பண்ணி விடுங்க மண்ணை. மண்ணை போட்டு நல்லா மூடினதுக்கப்புறமா மெதுவாக ஜலத்தை கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விடணும். அது தொர தொரன்னு ஊற்றிட்டோன்னாக்கா வெந்தயம்லாம் நகர்ந்துடும், முளைக்கிறதுக்கு அப்புறம் கஷ்டமாயிடும். லைட்டாக கையால் தெளித்து தான் விடணும். இதே போல் நம்மளுக்கு எத்தனை கொட்டாங்குச்சி இருக்கோ அதில் வச்சுட்டு மண்ணை போட்டு இந்த மாதிரி வெந்தயத்தை போட்டுட்டு பால்கனியில் வச்சுட்டோன்னாக்கா நிறையா வெந்தயக்கீரை கிடச்சிரும். கொட்டாங்குச்சியை பால்கனியிலே வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து மாடி தோட்டத்தில் ஒரு பேக்கில் இது மாதிரி நல்லா பொல பொலான்னு இருக்கிற மண்ணை எடுத்து வச்சுட்டு இதுவும் தோட்டத்து மண்ணையே எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும் எல்லா இடத்துலையும். நெருக்கமாக பண்ணிட்டோன்னாக்கா நல்லா ஒன்றோட ஒன்று சாயாமல் அழகாக கீழே சாஞ்சு விழாமல் ஒன்றோட ஒன்று சப்போர்ட்டில் நல்லா வளர்ந்துடும். ஒரு அஞ்சு ரூபா வெந்தயம் கூட ஆகாது. ஆனால் நம்மளுக்கு நிறைய கீரை, நல்ல ஹெல்த்தியான கீரை ஆர்கானிக்காக கிடச்சிரும். வெந்தயத்தை தூவிட்டு அது மேலே கொஞ்சம் மண் எடுத்து நம்ம அந்த வெந்தயத்தை மூடுற மாதிரி பண்ணிவிட்டு மாடியில் நல்லா வெயில் படுற இடத்துல வச்சுட்டோம்னாக்கா இது நல்ல ஈஸியாக சீக்கிரமாக வளர்ந்துடும். பத்தே நாளில் நம்மளுக்கு கீரை கிடச்சிரும். மேலாக அந்த வெந்தயம் தெரியாத அளவுக்கு ஒரு லேயர் மண்ணை போட்டுட்டு கையால் லைட்டாக இப்படி அழுத்தி விடணும். இப்போ கையில் ஜலத்தை எடுத்து இதே மாதிரி தெளித்து தான் விடணும். இதுக்கும் தண்ணியை கொட கொடன்னு கொட்டக்கூடாது. இதே போல் காலம்புற ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை தண்ணி தெளித்து வச்சோம்னாக்கா ஈஸியாக வெந்தயம் ஊறி சீக்கிரமாகவே முளைச்சிரும். நல்லா சதும்ப தண்ணியை தெளித்து வைக்கணும். அப்போ தான் ஈஸியாக முளைக்கும். இப்போ நம்ம கொட்டாங்குச்சியில் போட்ட வெந்தயம் மறுநாள் போக மறுநாள் பால்கனியில் வச்சுருந்தது எப்படி முளைச்சிருக்கு பாருங்க. இதுக்கு காலம்புற ஒரு வேளை தெளித்தா போதும். பால்கனியில் இருக்கிறதுனால அவ்வளோ வெயில் படாது. அதனால் ஒரு வேளை தெளித்தா போதும். கொட்டாங்குச்சியில் உள்ளது ரொம்ப சாஃப்டாக தெளிக்கணும். முளைச்சதுக்கு அப்புறம் கூட வேகமாக தெளிச்சோம்னாக்கா நகர்ந்துருக்குனாக்கா ஒழுங்காக முளைக்காம. இல்லைன்னா பாட்டிலில் மூடியில் ஓட்டை போட்டது கூட அதால் நீங்கள் தெளிச்சு விடலாம். இந்த பேக்கில் போட்டதும் எவ்வளோ ஈ சீக்கிரமாக முளைச்செடுத்து பாருங்க. இது மாடியில் நல்லா வெயில் படுறதுனால சீக்கிரமே நல்லா இலையே விழுந்து வந்துடுது. மூணு நாள்லேயே இலை நல்லா வந்துடுது. பால்கனியில் உள்ளது கொஞ்சம் லேட்டாக. கொட்டாங்குச்சியில் போட்டதும் நல்லா முளைச்செடுத்து இது நாலாவது நாள் அன்னைக்கு எடுத்தது. இப்போ இது ஏழு நாள் ஆகிடுத்து. மூணாவது இலையும் விட்டுடுத்து. நாளைக்கு இல்லை நாளைக்கு நம்ம எடுத்துடலாம். இது ஒன்பதாவது நாள் இன்றைக்கி எடுத்துருவோம் இந்த கீரையெல்லாம். இதுக்கு மேலே இது கொட்டாங்குச்சியில் இருக்கிறதுனால அதால் வளர்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டம். இது மூணாவது இலை வந்துடுத்து பாருங்கள். இதில் பார்த்தா அழகாக தெரியும். போகிறோம், இதோட நம்ம எடுத்துடலாம். இதை ஒரு ஒரு நாளும் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பார்க்குறதே நம்மளுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். மனசுக்கும் ரொம்ப ஒரு மாதிரி கவலையெல்லாம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும் இதே மாதிரி ஒரு செடியை வளர்க்குறது. இப்போ இந்த வேரை மாத்திரம் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு எடுத்துப்போம். எவ்வளோ அழகாக கொட்டாங்குச்சி ஷேப்புக்கே வளர்ந்துருக்கு பாருங்க. இது போல் ஏழு எட்டு நாளில் இந்த கீரையை பறித்து நம்ம சாப்பிட்றத இது மைக்ரோ கிரீன்னுட்டு இதில் ஏ ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அதனால் நம்ம ஈஸியாக கொட்டாங்குச்சியில் கூட அழகாக இந்த வெந்தயக்கீரையை வளர்த்துக்கலாம். இப்போ இந்த வேரை மாத்திரம் கட் பண்ணிவிட்டு மண் இல்லாமல் நல்லா ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்துக்கலாம்.
வெந்தயக்கீரை அடிக்கடி எடுத்துட்டோன்னா ஹீமோக்ளோபின் ரைஸ் ஆகுங்கிறா. அதனால் இப்படி வளர்த்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கலாம். எவ்வளோ க்ரீனாக இருக்குது பாருங்க. அதை பார்க்குறதுக்கே பச்சையாக அப்படியே பச்சையாகவே சாப்பிட்டுடலாங்கிற மாதிரி இருக்குது. இப்போ கொட்டாங்குச்சியோட போட்ட பேக்கில் போட்ட வெந்தயக்கீரை பாருங்க, எவ்வளோ அழகாக நல்ல வெயில் வரதுனால மாடியில் சூப்பராக வளர்ந்துருக்கு. இதுவும் அதே ஒம்பது நாள் கீரை தான். இப்போ இந்த கீரையிலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். அந்த கீரை ஒண்டி போகாது. நம்ம இன்றைக்கி வெந்தயக்கீரை தொக்கு பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இந்த பேக்லேருந்து எடுத்துக்கலாம். மீதி கீரையை இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து பறிச்சுக்கலாம். இப்போ மாடியிலேருந்து பறிச்சுன்னு வந்த கீரையையும் நல்லா வேரை மாத்திரம் கட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிக்கலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்தயக்கீரை ஃப்ரெஷ்ஷான கீரை கிடச்சிருக்கு. இதை வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு மண் போக பொடி பொடியாக இது அளவுக்கு நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு வாணலை அடுப்பில் போட்டுட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு மூணு காஞ்ச மிளகா போட்டுன்ட்டு பத்து வெங்காயம் போல் உரித்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த வெங்காயத்தையும் அந்த காஞ்ச மிளகாயும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா பிங்க் கலர் அளவுக்கு வதக்கிக்கலாம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அதில் ஒரே ஒரு தக்காளியை எடுத்து நறுக்கி போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். அது நல்லா நார் இல்லாமல் பிச்சு பிச்சு போட்டுருங்க அதுலேயே. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தையும் அதிலேயே போட்டுக்கலாம். போட்டு ஒரு பெரட்டை பெரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கு உப்பை போட்டுட்டு ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். உப்பு கம்மியாகவே போட்டுக்கோங்க, வேணா அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு அதே வாணலை அடுப்பில் போட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இது சின்ன குழி கரண்டி தான், அதனால் ரெண்டு ஸ்பூன் விட்டுன்ருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன துண்டு பெருங்காயத்தை போட்டுட்டு பெருங்காயம் பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பும் நல்லா செவந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை எடுத்து அதில் கொட்டிட வேண்டியது தான். அந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அந்த வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். ஏற்கனவே வதக்கின வெங்காயம் தக்காளி தான்னா கூட இந்த எண்ணெயில் வதங்கிறது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெந்தயக்கீரையை எடுத்து அதில் போட்டுட்டு அதை ஒரு கலரை கலரி விட்டுட்டு.
இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்ச மிக்சியில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியை விட்டு நல்லா அலம்பிட்டு அந்த வெந்தயக்கீரையோடையே விட்டுட வேண்டியது தான். ரொம்ப தண்ணி விட வேண்டாம், ரொம்ப நேரம் ஆகும் அப்புறம் கொதித்து சுண்டுறதுக்கு. வெந்தயக்கீரை போட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, அப்புறம் கசந்து போயிடும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக வாயில் விட்டு பார்த்துட்டு உப்பு தேவையாக இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லாட்டா அப்படியே விட்டுடலாம். எனக்கு கொஞ்சம் போகாத மாதிரி இருந்தது, அதனால் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துன்ருக்கேன். இப்போ இது கொதித்து சுண்டும் போது மேலெல்லாம் தெளிக்கும் வெளியிலலாம், அதனால் ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ மூடி எடுத்துட்டு கொஞ்சம் கலரி கொடுங்க, இல்லாட்டா அடி பிடிச்சிரும். இதே போல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுட்டோம்னாக்கா நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே அழகாக எண்ணெய் மிதக்க ஆரம்பிச்சிடும். இது போல் நம்ம வெந்தயக்கீரை தொக்கு பண்ணினோன்னாக்கா குழந்தைகள் கூட கசப்பு தெரியாமல் ஈஸியாக சாப்பிட்டுடுவோம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டாலும் நல்லா தான் இருக்கும். போட்டு நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுது. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு வெந்தய பொடி எடுத்து போட்டு கலரிட்டு ஒரு வேறு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்ம வெறும் வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு பொடி பண்ணி வச்சுட்டோம்னாக்க இந்த மாதிரி வத்த குழம்பு ஊறுகாய்க்கெல்லாம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சுவையான ஆரோக்கியமான வெந்தயக்கீரை தொக்கு ரெடியாக எடுத்து இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.